Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இன்னொரு க்ளீனிங் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நான் வந்துட்டு என்னோடய சிங்க்கு க்ளீன் பண்ண போகிறேன். இந்த பைப்பு ஃபுல்லாகவே வந்துட்டு உப்பு தண்ணி கரை இருக்குது, அழுக்கும் சேர்ந்தே இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு நேச்சுரலாக க்ளீன் பண்ண போகிறோம். இதுக்காக இட்லி மாவு எடுத்திருக்கேன். இது வந்துட்டு ரொம்ப புளிச்ச மாவு. இது கூட வந்துட்டு கொஞ்சமாக டாபர் ரெட் பேஸ்ட் வந்துட்டு சேர்த்துக்கிறேன். இந்த டாபர் ரெட் பேஸ்ட் வச்சுட்டு இன்னும் 2-3 டிப் கூட இருக்குது, நான் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ சப்போஸ் நம்ம பெயிண்டிங் வீட்டில் நடக்கும்போது நம்ம கையிலெல்லாம் பெயிண்டெல்லாம் பட்டுரும் இல்லையா, அப்போ இந்த டாபர் ரெட் வச்சு கழுவி பாருங்கள், பெயிண்ட்டு சூப்பராக போயிடும். நம்ம ட்ரெஸ்ஸில் பெயிண்ட் எதுவும் ஒட்டிட்டா, இங்க் எதுவும் ஒட்டிட்டா கூட டாபர் ரெட் வச்சு க்ளீன் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா க்ரீன் கலர் சிக் ஷாம்பு எடுத்திருக்கேன். இது ஏன்னா புளிச்ச மாவுனால அந்த ஒரு புளிச்ச ஸ்மெல்லு கிச்சனுக்குள்ளே இருக்கும் இல்லையா, நம்ம வந்துட்டு இந்த ஷாம்பு சேர்க்கும்போது சூப்பராக இருக்குங்க, மல்லிகைப்பூவோட வாசம். ஸோ இந்த ஷாம்பு சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு இதை மிக்ஸ் பண்ணிக்கிறேன்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஃபோர்க்கில் மிக்ஸ் பண்ணிட்டு தென் கையிலையும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது வந்துட்டு நம்ம சாப்பிட்ற பொருள் தானே, கைக்கு ஒன்றும் ஆகாது. அதுக்கப்புறமா இந்த பைப்பு ஃபுல்லாக வந்துட்டு இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட போகிறோம். எல்லா இடத்துலையும் வந்துட்டு கொஞ்சம் திக்காகவே அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் அழுக்கெல்லாம் வந்துட்டு ஊறி நல்லா பளிச்சுன்னு வந்துட்டு போகும். ஸோ பைப்பு பின்னாடி இருக்க மதில், சிங்க்கு ஃபுல்லாகவே வந்துட்டு நான் அப்ளை பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ வந்துட்டு சிங்க் ஏரியா அந்த மேலே, அதுக்கப்புறம் சிங்க்குள்ளேலாம் வந்துட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். கிச்சனே அவ்வளோ வாசனையாக இருந்துச்சுங்க, அந்த ஷாம்பு அவ்வளோ மனம். ஸோ இப்போ வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு அப்ளை பண்ணி விட்டாச்சு. இதே மாதிரி அந்த பைப்புக்கு பின்னாடி இருக்க மதில்லையும் வந்துட்டு நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கிறேன். ஏன்னா அங்கே தண்ணி தெறிக்கிறது வந்து அங்கங்கே அழுக்காக இருக்குது. ஸோ அதனால் அதுக்கும் சேர்த்து அந்த டைல்ஸுக்கும் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். ஃபுல்லாக அப்ளை பண்ணி முடித்ததுக்கப்புறமா இது வந்துட்டு ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும், அப்படியே விட்டுருங்க. இப்போ வந்துட்டு 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. ஸோ நல்லா ஊறினதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு இதை வந்துட்டு அப்படியே லைட்டாக அந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். இதிலே வந்துட்டு அழுக்கு கரை எது இருந்தாலும் வந்துட்டு போயிடும். ஸோ வீடியோ கொஞ்சம் லென்த்தாக வரனால நான் வந்துட்டு கொஞ்சம் ஷார்ட்டாக போட்டிருக்கேன். ஃபுல்லாகவே வந்துட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். இது என்ன ஸ்க்ரப்பருன்னு தெரியலை. ஒரு டைம் வாஷ்க்கே வந்துட்டு ரொம்ப அது அப்படியே தோண்டு போயிடுச்சு. ஆனால் ஸ்டீல் ஸ்க்ரப்பர் தான், புதுசு இப்போ தான் எடுத்துகிட்டு வந்தேன் எங்கள் கடையிலேருந்து. ஸோ ஃபுல்லாக வந்துட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். மதில், இந்த சிங்க் ஏரியா ஃபுல்லாகவே வந்துட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். ரொம்ப எல்லாம் கஷ்டம் இல்லைங்க, அழுக்கு வந்துட்டு லேசாக நீங்கள் தேய்ச்சாலே வந்துட்டு போயிடும். ஃபாஸ்ட்டாக ஓடுறதுனால நான் ரொம்ப தேய்க்கிற மாதிரி இருக்கேன், ஆனால் ரொம்ப எல்லாம் கஷ்டம் இல்லை. இந்த சிங்க்கு கார்னரில் உள்ள அழுக்கெல்லாம் சூப்பராக வந்துட்டு போகுது. சிங்க்கு ஃபுல்லாகவே வந்துட்டு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம்.
ஸோ ஃபுல்லாக வந்துட்டு தேய்ச்சி விட்டாச்சு. இப்போ வந்துட்டு சிங்க்கு ஃபுல்லாகவே வந்துட்டு வாஷ் பண்ணிக்க போகிறோம். சிங்கில் உள்ள தண்ணியை திறந்து விட்டு நான் வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு ஓரத்தில் இருந்துட்டு வாஷ் பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம இது வந்துட்டு ரெகுலராக வந்துட்டு பாத்திரம் கழுவி முடிச்சோடனே அந்த ஸ்க்ரப்பரை வச்சே அப்பப்போ வந்துட்டு கழுவி விட்ருங்க. இல்லாட்டி இந்த மாதிரி ரொம்ப கஷ்டம் கழுவுறதுக்கு. நான் வந்துட்டு ஒரு 1 வீக்காக வந்துட்டு சிங்க்கு கழுவவே இல்லை. ஸோ அதனால தான் அப்படி இருக்குது. நீங்கள் வந்துட்டு பாத்திரம் கழுவுன உடனே வந்துட்டு வாஷ் பண்ணிக்கலாம். நானும் இனிமேல் அப்படி தான் செய்ய போகிறேன். பைப்பு பாருங்கள், அவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது. இந்த டிப் வந்து நான் ஆல்ரெடி வந்துட்டு இந்த மாவு சிக்கக்காய் இதுக்கப்புறம் ஷாம்பு வச்சு பாத்ரூம் டைல்ஸ் வந்து க்ளீன் பண்ணி பார்த்தேன். ஸோ அந்த வீடியோக்குமே பயங்கர ரீச்சு. அதனால தான் இப்போ வந்துட்டு சிங்க் க்ளீன் பண்ணியிருக்கோம் இன்னொரு மெத்தடில். இப்போ வந்துட்டு இதை வந்துட்டு நம்ம மாவில் வச்சு தேய்ச்சனால அங்கங்கே லேசாக அழுக்கு இருக்கிறது தெரியலை. ஸோ கழுவுன அப்புறம் தெரியுது இல்லையா, அதை வந்துட்டு நார்மலாக அந்த மாதிரி சோப்பு ஸ்க்ரப்பர் வச்சுட்டு தேய்ச்சி விட்டுக்கலாம். தேய்ச்சி விட்டு இந்த மாதிரி வாஷ் பண்ணி விட்டுடலாம். பைப்பெல்லாம் புதுசு மாதிரி அவ்வளோ பளபளன்னு இருக்குது. உங்களுக்கே பார்த்தாலே தெரியும். ஸோ இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்துட்டு நல்லா மறுபடியும் வாஷ் பண்ணி விட்டுக்கிறேன். நம்ம சேனலில் இப்போ வந்துட்டு கொஞ்சம் நிறைய க்ளீனிங் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் Theni's flavour. comக்கு subscribe பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.